Kantara படத்தில் கிளைமேக்ஸ் காட்சியில் இவ்வளோ பெரிய அரக்க உருவம் ஏன் ஹீரோ கூட சண்டை போடுது அப்படின்ற கேள்வி நிறையா பேருக்கு வந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ பெரிய உருவம் யார் அப்படின்னு நிறையா பேருக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ பெரிய ராட்சசன் பார்த்தீங்கன்னா ஏன் இந்த படத்தில் வச்சுருக்காங்க அப்படின்ற கேள்வி இந்த படத்துலேயே கூட சொல்லியிருப்பாங்க. அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸை நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். இந்து புராணப்படி சோமசர்மன் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பிராமணன் இருந்தான். அவனுக்கு பார்த்தீங்கன்னா தெய்வ நம்பிக்கையும் மிகப்பெரிய சக்தியும் உண்டு. அவனுக்கு ஒரு சந்தர்ப்பத்தில் அரசர்கிட்டையும் இவனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை ஆகிடுது. அதனால் அரசருக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சாபத்தை கொடுத்துட்றான். இதுக்கப்புறம் அவன் தன்னோட சக்தியை மேலே அதிக கர்வம் கொண்டு பிளாக் மேஜிக்ன்ற தவறான அதர்ம வழியில் போகிறான். அதனால் மக்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இதை கண்காணிச்சிட்டு இருந்த கடவுள் என்ன பண்ணுறாருன்னா அவனுக்கு மிகப்பெரிய தண்டனையும் கொடுக்குறாரு. அவன் இறந்ததுக்கப்புறம் அவனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சோமசர்மன்ற பிராமணனுக்கு மறுவாழ்வு தராரு. அந்த மறுவாழ்வு எப்படின்னா மனுஷ உருவம் கிடையாது, ராட்சச உருவம். அந்த ராட்சசன் தான் பிரம்ம ராட்சசன். இவனுக்கு பிறக்கும்போதே இரண்டு கட்டளையும் கடவுள் விதிக்கிறாரு. அந்த கட்டளை என்னன்னா, இவன் என்னோட ஆத்மாவை எந்த அரசர் கட்டுப்படுத்துகிறானோ அந்த அரசனுக்கு காலம் முழுக்க இவன் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எப்போ வேலை செய்யாமல் நிறுத்துறாங்களோ அப்போ அந்த அரசனை இந்த பிரம்ம ராட்சசன் கொன்னுடுவான். இன்னொரு கட்டளை என்ன அப்படின்னா, அங்கே இருக்கிற கோயில்கள் எல்லாமே இவன் பாதுகாத்துட்டு வரணும். இவனோட பாதுகாப்பில் தான் அங்கே இருக்கிற கோயில்கள் எல்லாமே இருக்கணும். இப்படி இருக்கும்போது இவனோட ஆத்மாவை அங்கே இருக்கிற ஒரு அரசன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரான். அவன் தொடர்ச்சியாக இந்த பிரம்மராட்சசனுக்கு வேலை கொடுத்துக்கிட்டே வரான். ஒரு கட்டத்தில் வேலை இல்லாமல் சும்மா இருக்கும்போது அந்த பிரம்மராட்சசன் இந்த அரசனையே கொல்றதுக்காக அரண்மனை தேடி வரான். அப்போது அங்கே இருக்கிற மகாராணி இவனை தடுத்து நிறுத்துறா. இவன் இப்படியே விட்டால் நம்மளோட கணவனை கொன்னுடுவான் அப்படின்ற அந்த பிரம்மராட்சசனுக்கு ஒரு வேலை தரா. அது என்ன அப்படின்னா, தன்னோட முடியை குடிச்சு அந்த பிரம்மராட்சசனுக்கு கொடுக்குறா. அந்த முடியை எப்போ நீளமாகி கொண்டு வரியோ அப்போ தன்னோட வேலையை முடிச்சுக்கி அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்புகிறா. அதுக்கப்புறம் பிரம்மராட்சசன் பல வருஷம் கழிச்சியும் அந்த முடியை நேராக நிறுத்துறதுக்காக எவ்வளோ முயற்சி செய்கிறான், அதை முடியறதில்ல. அப்போ தான் நம்ம சிவன் உள்ளே போகிறான். அப்போது அந்த பிரம்மராட்சசனுக்கும் அவனுக்கு சண்டை வருது. ரெண்டாவது இன்னொரு ஏன் இந்த பிரம்மராட்சசன் இந்த படத்தில் வச்சாங்க அப்படின்னா, இந்த படத்தோட ஹீரோ பார்த்தீங்கன்னா சிவனோட அவதாரமாக காட்டுறதுக்காக தான் அந்த பிரம்மராட்சசனுக்கும் அந்த ஹீரோவுக்கும் சண்டை வருது. அந்த சண்டைக்கு அப்புறம் தான் நம்ம சிவன் பார்த்தீங்கன்னா கடவுள் அவதாரம் காட்டுறாங்க. அதுக்காகவே தான் இந்த பிரம்மராட்சசனையும் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ஓப்பனிங்லேயே ஹீரோ வந்து இந்த பிரம்மராட்சசனை பற்றி ஒரு விஷயம் சொல்லிட்டு வருவார். ஆனால் படம் பார்க்கும்போது அது ரொம்ப காமெடியாக தான் இருக்கிற மாதிரி தெரியும். அது வந்து சும்மா ஒரு ஸ்டோரிக்காக மட்டும்தான் சொல்கிற மாதிரி தெரியும். ஆனால் கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டோரியோட மைய புள்ளியே. அந்த பிரம்மராட்சசன் தான் இந்த ஒட்டுமொத்த சிவனையும் பார்த்தீங்கன்னா பாதுகாத்துட்டு வராரு. படம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கார்ட்டூன் மாதிரி தான் ஞாபகம் வரலாம். ஆனால் உண்மையில் பார்த்தீங்கன்னா இந்த பிரம்மராட்சசன் ஒன்று இருந்திருக்காரு. அதுக்காக தான் இந்த படத்துலேயே அவங்க வச்சுருக்காங்க.